ஏன்னா இது வந்து ஒரு நாடக காதலை பேஸ் பண்ணி ஒரு படம்.
மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும். அவன் தான்டா உண்மையான விவசாயி.
பொண்ணுங்களை இதோட கீழ்த்தனமா வேற எப்படி பேச முடியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நடிகர் ரஞ்சித் அவர்கள் kavundampalayam படம் எடுத்திருக்காரு. அருமையான படம், மக்கள் அனைவரும் போய் பாருங்க. சமுதாயத்துக்கு ஏத்த ஒரு படம், பெண்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு படங்க அது. ஓகேங்களா? அந்த படத்துக்கு நீங்க போனீங்கன்னாக்கா மக்கள் பார்த்தனாக்கா அப்படியே ஆர்த்தி எடுத்து உங்களை வரவேற்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா படம் அவ்வளவு சூப்பரா நடிச்சு வச்சிருக்காரு நடிகர் ரஞ்சித் ஐயா அவர்கள். இவனுங்களை விட முட்டாள்தனமான பைத்தியகாரத்தனமான ஆட்கள் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
எல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. இதுக்கு அழகு முக்கியம் இல்ல, ஆம்பளையா இருந்தா போதும்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
அதாவது தமிழ்நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்போ கூட கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் காய்ச்சி பல பேர் பார்த்தோன்னா உயிர் இறந்திருக்காங்க. இறந்தவங்களுடைய குடும்பத்தை யாரு பார்த்துப்பாங்க? அரசாங்கம் ஒரு பத்து லட்சம் கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனா பத்து லட்சம் கொடுத்து எத்தனை நாளைக்கு உட்காந்து சாப்பிட முடியும்னா கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட சூழ்நிலை எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் ஒரு படமா எடுக்காத பொண்ணுங்களை வச்சு மட்டுமே படம் எடுத்துட்டு இருக்கக்கூடிய kavundampalayamனு ஒரு படம். ஓகேங்களா? அது நடிகர் ரஞ்சித் அவர்களுக்கு அது என்ன ஒரு விஷயம்னாக்கா, அவருக்கு வந்து அவருக்கு வந்து படம் வாய்ப்பு கிடையாது. அவர் வச்சு படம் எடுக்க யாரும் முன்னு வரல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நானே ஒரு படம் எடுக்கிறேன், இப்ப மக்கள் மத்தியில ஏதாவது ஒண்ணு தூண்டி விட்டாதான் நம்ம ஸ்டெடியா இருக்க முடியுன்றதுக்கோசமே ஜாதியை கொண்டு வர்றாரு, நாடக காதலை கொண்டு வர்றாரு. அப்போ ஒரு நாடக காதலை கொண்டு வந்துட்டாருன்னா அவங்களுடைய சமுதாய ஆட்கள் அவங்களோட பின்னாடி நிக்குன்றதுக்கோசமே நாடக காதலை கொண்டு வர்றாரு. kavundampalayam படம் எடுக்க நடிகர் ரஞ்சித் அவர்கள் தகுதி இருக்கான்னு கேட்டா சத்தியமா தகுதி கிடையாது. அவர் பர்சனல் லைஃப்ல, ஓகேங்களா? அவர் பர்சனல் லைஃப்ல போனா அவ்வளோ குப்பை தொட்டி மாரி இருக்கும். ஆனா அவர்லாம் வச்சு ஒரு படம் எடுக்கிறாருன்னா kavundampalayamனு ஒரு படத்தை, இதெல்லாம் என்னத்த நம்ம சொல்றது? நடிகர் ரஞ்சித் அவர்கள் ஜாதின்ற ஒரு படத்தை நீ எடுக்கிற தப்பு கிடையாது. எடுத்துட்டு என்ன பண்ணுவ? பப்ளிக் பண்ணுவ. அதை பார்த்துட்டு சில பேர் என்ன பண்ணுவான், ஆஹா நம்ம ஆண்ட பரம்பரைடா, நம்ம பத்து பேர் வந்தாலும் ஆயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து அடிப்போண்டா அப்படின்னு பார்த்தா அவர் வன்முறத்துல இறங்குவான். அவன் சண்டை போட்டு அவன் வெட்டுறானோ குத்துறானோ இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காரானோ, ஓகேங்களா? ஆனால் அப்போ நடிகர் ரஞ்சித் அவர்கள் எங்க இருப்பாரு? வீட்டுக்குள்ள சொகுசா ஃபேன் காத்து போட்டுட்டு இல்ல ஏசி போட்டுக்கிட்டு அழகா கால் மேல கால் போட்டுன்னு பத்து தூங்கின்னு இருப்பாரு. அவருக்கு பணமும் வந்துடும், ஓகேங்களா? அந்த படத்துல நடிச்சதுக்கு. இந்த பையன் என்ன பண்ணுவான், ஐயோ ஜெயில இருக்கிறோமே, நம்மளை காப்பாத்த கூட ஜாமீன் எடுக்க யாருமே வரலையே, நம்ம கிட்ட பத்து ரூபா காசு இல்லையே, நம்ம குடும்பத்தை யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு இவன் ஒரு பக்கம். அவங்களுடைய அம்மா அப்பா வந்து நம்ம பையன் பார்த்தோன்னா ஜெயில இருக்கிறானே, அவனை எப்படி வெளியே கொண்டு வரது, நம்மளும் வேற காசும் கிடையாது, ஜாமீன் எடுக்கும் காசு கிடையாது, வக்கீல் கிட்ட கொடுக்கறதும் காசு கிடையாது, அங்கங்க அழைத்து கூட காசு கிடையாது, நம்ம அடுத்த வேலைக்கு போனாதான் சாப்பாடு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம எப்படி போய் அவனை ஜாமீன்ல இருந்து வெளியே கொண்டு வரதுன்னு அவங்க ஒரு பக்கம் தவிச்சுன்னு இருப்பாங்க. இதெல்லாம் தேவையா? நடிகர் ரஞ்சித் அவர்கள் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாருன்னா, நான் ஜாதி படம் தான் எடுக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா நீங்க அப்படியே நினைச்சுக்குங்க. ஏன்னா நான் வந்து ஜாதி படம் எடுக்கல, பெண்களுக்கு நிறைய சமுதாயத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கோசம் மட்டுமே தான் நான் அந்த படம் மூலியமா காமிச்சிருக்கேன் அப்படின்னு நடிகர் ரஞ்சித் அவர்கள் சொல்றாரு. ஓகேங்களா? ஆனா இது முற்றிலும் தவறானது. kavundampalayam படத்துல அதுல வரக்கூடிய டைலாக் எல்லாமே பார்த்தனாக்கா அவ்வளவு மோசமான கேவலமான ஒரு டைலாக் எல்லாமே இருக்குங்க.
நம்ம கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, காசுள்ளவளை கட்டு. ஏன்னு கேட்டான்னு வையி, கடவுளா இருந்தாலும் வெட்டு.
சோ மாட்டுக்கறி சாப்பிட்றவன் பொண்ணுங்களை ரேப் பண்ணுவானா, திருடுவானா, பொய் சொல்லுவானா? அதாவது பணக்கார பொண்ணுங்களோட லிஸ்ட்டை எடுத்து அவங்களாம் எங்கெங்க இருக்காங்க டார்கெட் பண்ணி அவனை லவ் பண்ணி ஏமாத்துவானா.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வாழ்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாள்.
சோ மாட்டுக்கறி சாப்பிட்ற பசங்களுக்கு இதுதான் வேலையா? மாட்டுக்கறி ரேட்டு ஏறினதே உங்களால தான்டா. மாட்டுக்கறி வந்து வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிட மாட்டாங்களாம், ஆனா வெளியில போனா சாப்பிடுவாங்களாம். மாட்டுக்கறி சாப்பிட்றது எஸ்சி எஸ்டி தான், மாட்டுக்கறி சாப்பிட்றது தவறு அப்படின்னு பார்த்தா ஒரு கூட்டம் வர சுத்திட்டு இருக்கு. மாடை வந்து நாங்க வந்து தெய்வமா கும்பிடுறோம், அப்படிப்பட்ட மாடை போய் நீங்க அடிச்சு சாப்பிடுறீங்க, இது நியாயமான்னு சில பேர் கும்பல சுத்திட்டு இருக்காங்க. நீங்களாம் ஆட்டுக்கறி சாப்பிட்டதே கிடையாதாடா. ஆட்டுக்கறி சாப்பிடுவீங்க, கோழிக்கறி சாப்பிடுவீங்க, ஆனா மாட்டுக்கறி சாப்பிட்டா அது தப்புன்னு சொல்லுவீங்க, அப்படிதானே? ஆடும் தான் நம்ம சாமிக்கு விடுறோம், சாமிக்கு விட்டுட்டு நல்லா சாமிக்கு நல்லா படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆடை வெட்டுறோம். அப்ப ஏன்டா சாமியை கும்பிடுறீங்க? அதாவது வசந்த ஜாதின்னு எல்லாருமே சொல்றது இல்ல, சில நாய்ங்க தான் சொல்றது. என் ஃப்ரெண்டு சர்க்கிள்ல வன்னீர் இருக்காங்க, வன்னீர் இருக்காங்க, கவுண்டர் இருக்காங்க, மோலியார் இருக்காங்க, சோ எல்லாருமே இருக்கிறாங்கங்க என் ஃப்ரெண்டு சர்க்கிள்ல. ஆனா எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணதே கிடையாது. நீ தாழ்த்தப்பட்ட ஜாதிடா, அதனால வெளியே போடா அப்படின்னு சொன்னதே கிடையாது. சில நாய்ங்க ஆண்ட பரம சொல்லக்கூடிய நாய்ங்க அவங்க தான் இந்த தப்புலாம் பண்ணுவானுங்க. என்ன பண்ணுவானுங்கனாக்கா, ஆடு வளர்ப்பானுங்க, ஆசாசியா வளர்ப்பானுங்க, அது சாமிக்கு விட்டுருவானுங்க. சாமிக்கு விட்டு நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட்டு போய் அந்த ஆடை வெட்டிட்டு நல்லா சமைச்சு சாப்பிட்டு வருவானுங்க. ஆடு ஏன்டா சாமிக்கு விடுறீங்க? அப்ப சாமியை வெட்டிட்டு சாப்பிடுறீங்களா நீங்க? அது தப்பான செயல் இல்லையா? அப்ப மாட்டுக்கறி சாப்பிடுறது தப்பு, ஆட்டுக்கறி சாப்பிட்டா அது ரைட்டு அப்படின்னு ஒரு கூட்டம் பார்த்தோன்னா சுத்திக்கிட்டு இருக்கு. எதுக்கு இப்ப தேவையில்லாத கண்டெல்லாம் போவானே? நடிகர் ரஞ்சித் ஐயா அவர்கள் ஒரு படம் எடுத்திருக்காரு, kavundampalayam. அந்த படம் இல்ல மக்கள் பார்க்கக்கூடிய படமா? இது எல்லா சமுதாயமும் உட்காந்து பார்க்கக்கூடிய படமானா மனசாய் தொட்டு சொல்லுங்க. சத்தியமா ட்ரைலர்ல தெரிஞ்சு போச்சு. அதாவது வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு படமாக இந்த ஒரு படம் மூலியமா காமிச்சிருக்காங்க. நடிகர் ரஞ்சித் அவர்களுக்கு அவருடைய நோக்கம் என்னன்னாக்கா, இப்ப ஒரு படம் எடுத்தாருன்னா சமுதாயத்துல ஒரு படம் மக்கள் மத்தியில போய் சேருதோ இல்லையான்னு தெரியாது. ஆனா ஜாதி படம் எடுத்தா மக்கள் மத்தியில போய் சேரும். அதனாலவே ஜாதின்ற ஒரு வன்மத்தை எடுத்து மக்கள் மத்தியில தெளிக்கிறாரு. ஓகேங்களா? அது தெளிச்ச உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் நம்ம ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர்கிட்ட நான் ஆண்ட பரம்பரைடா, எங்க அப்பா காலத்தெல்லாம் நாங்கெல்லாம் ஆண்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையாலுமே ஆண்ட பரம்பரைன்னு சொல்லணும்னா யார் சொல்லணும் தெரியுமா? வெள்ளைக்காரன் தாண்டா சொல்லணும். ஏன்னா அவன் தாண்டா நம்மள எல்லாரும் ஆண்டுட்டு போனான். அவன் கூட சொல்றது கிடையாதுடா, அவன் கூட எங்கேயோ போயிட்டு மூணுல உக்காண்டான்டா. ஆனா நீங்க என்னடா ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை சொல்லிட்டு இருக்கீங்க, எவ்வளவு தூரம்டா ஆண்டு இருந்தீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி ஆண்ட பரம்பரை என்ன, ஜாதினா என்ன? ஜாதி கண்ணுக்கு தெரியாத இருக்கிற ஒரு ஜாதியை கையில பூச்சி சுத்திக்கிட்டு இருக்கிறதுனால என்ன மாற்றங்கள் வந்துட போது, இந்தியா வல்லரசு நாடா மாறிட போதானா?
அதுக்கான கேள்வி பதில் யாருன்னு இல்லை. நம்ம யாரால நசுக்கப்பட்டிருக்கோம், நம்ம யாரால துன்பப்பட்டிருக்கோம், நம்ம யாரால பார்த்தோன்னாக்கா வேதனைப்பட்டிருக்கோம், அது கூட தெரியாம ஆண்ட பரம்பரை சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆண்ட பரம்பரைனா எந்த விஷயத்துல நீ ஆண்ட பரம்பரை ஆயிட்ட, எங்களை விட நீ எந்த விஷயத்துல ஒசந்துட்ட அப்படின்னு சொன்னா பதில் கிடையாது. பணத்துல ஒசந்துட்டியா, படிப்புல ஒசந்துட்டியா, இல்ல ஹைட்டுல வளர்ந்துட்டியா, இல்ல குள்ளமா இருக்கிறனா, இல்ல வெள்ளையா இருக்கனா கருப்பா இருக்கிறனா, இல்ல என்ன மாதிரி நோக்கத்துல நாங்க இருக்கிறோன்றதை எங்களுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியாம இருக்கிற ஜாதியை கையில பூச்சி சுத்தாதீங்க. அதுவும் இவனுங்க மாதிரி பைத்தியக்காரத்தனமான படம் எடுத்துட்டு இருக்கானுங்க இல்லையா, இதெல்லாம் தூக்கி குப்பை தொட்டில போடுங்க. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா மோகன்ஜி ஒரு படம் எடுத்தாரு இல்லையா, சோ அந்த படத்தை பார்த்துட்டு எங்க வீட்லயும் பொண்ணு இருக்குங்க, அதாவது ஒருத்தரன் கை வெட்டுவேன் ஒரு காலை வெட்டுவேன் அப்படின்றான் ஒருத்தரவன். அவன் வெட்டிட்டு எங்க போவான்? ஜெயில தான் போய் உக்காரணும். ஜெயில உட்காந்துனா ஜாமீன் எடுக்க எப்படி எடுக்க அன்புமணி ராமதாஸ் ஐயா வருவாரா, இல்ல மோகன்ஜி வருவாரா, இல்ல நடிகர் ரஞ்சித் வருவாரா? யாரும் வரமாட்டாங்க. உங்க வீட்டு ஆளுங்க தான் வரணும். அதுவும் அவங்க கிட்ட காசு இருக்கா இல்லையா, ஜாமீன் எடுக்கக்கூடிய அவங்களோட காசு இருக்கான்னு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன். சமுதாயத்துல ஒருத்தன் கை வெட்டுறது கால் வெட்டுறதாடா சமுதாயத்துல சொல்லி குத்துனுக்குறாங்க. ஆனா சில கூட்டத்தை இப்படிதான் சொல்லி குத்துனுக்குறானுங்க சில பேர். இல்ல உங்க குடும்பத்தை பாருங்க. அதுக்கோசம் அரசியல் பத்தி நீங்க பேசாதீங்கன்னா கண்டிப்பா பேசலாம், தப்பு கிடையாது. யாரெல்லாம் ஜாதி வச்சு பேசுறாங்களோ, யாரெல்லாம் மதத்தை வச்சு பேசுறாங்களோ அவங்க பக்கத்துல போய் நிக்காதீங்க, தயவு செய்து சொல்லிட்டேன். ஏன்னாக்கா அவங்க எல்லாமே என்னைக்குன்னா ஒரு நாள் பிரச்சனை கிளப்பி விட்டு அவங்க சொகுசா வீட்டுல போய் உட்காந்துருவாங்க. உங்களை தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு குத்து குத்து குத்தி விட்டு இல்லவாங்க உங்களை ஜாமீன் எடுக்க கூட உங்க அம்மா அப்பா தான் கதறின்னு இருக்கணும். சோ அதுக்கப்புறம் பாத்துங்க. நடிகர் ரஞ்சித் அவர்கள் படம் எடுத்திருக்காரு இல்லையா kavundampalayam, அந்த படம் மக்களுக்கான ஒரு படமா, இல்ல அது ஜாதி படமா, இல்ல மத படமா, இல்ல அது யாருக்கோசம் அந்த படம் எடுத்திருக்காரு? ட்ரெய்லர் பார்த்த உடனே நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு கமெண்ட் மூலியமா தெரிவிங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல சப்போர்ட் பண்ணாமலே ஆதரவு கொடுக்காமலே நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு ஒண்ணே ஒன்று தான் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நன்றி. உங்களின் ஒருவனாக உங்களின் ஒருத்தவனாக பேசிக்கின்றான். இன்றொன்றும் உங்களோட இணைந்திருக்க என்னோட சேனலை மறக்காம சப்போர்ட் ஆதரவு கொடுங்க. அனைவருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.